வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஒன்று ஜீரோ ஏழு இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அஞ்சு மூணு மூணு இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிட்டு வந்திருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டோட்டலாகவே மிஸ் ஆகிருக்கு. எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. பார்க்கலாம் நண்பா. வந்து லாஸ்ட்டு எப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி அடிப்பாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ட்ரிக்கு கிடைச்சது அப்படின்னா வின்னிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த மந்த் முடிஞ்சு நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலான்பா. நம்மளுக்கு இது வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிட்டு இருந்தது. ஃபுல்லாக பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. நாளைக்கு எப்படியாச்சும் நம்மளுக்கு ஒரு பேட்டர்ன் பார்த்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலான்பா. சரி, ஓகே. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ஏழு எட்டு ஒன்று மூணு ஏழு மூணு ஒன்று ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு மூணு ஒன்று. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு மூணு ஏழு ரெண்டு மூணு ஒன்று அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு மூணு ஒன்று. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு எட் ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் நாலு மூணு நாலு எட்டு நாலு ஒம்பது மூணு எட்டு மூணு ஒம்பது ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா நாலு மூணு மூணு எட்டு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு எட்டு நாலு மூணு ஒம்பது நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு ஒம்பது ஜீரோ மூணு எட்டு ஜீரோ ரெண்டு ஒம்பது. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா நாலு மூணு எட்டு ஜீரோ ரெண்டு எட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு ஆறு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் நாலு ஏழு நாலு ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு ஆறு ஏழு ஒம்பது ஏழு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஜீரோ ஏழு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ஏழு ஆறு நாலு ஒன்று ஆறு ஜீரோ ஏழு ஆறு ஜீரோ ஒன்று ஒம்பது நாலு ஏழு ஒம்பது ஜீரோ ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆறு நாலு ஏழு ஆறு ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ நாலு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு சோக்கும் சேர்த்து எட்டு எட்டு மூணு மூணு ஆறு ஆறு நாலு நாலு அப்படின்னு மூணு சோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.